தீட்டாதே, கண்ணுக்குள்ள கத்தி வச்சு நீட்டாதே.
தீட்டாதே, கண்ணத்துல கண்ணம் வச்சு தீட்டாதே.
ஆளில்ல தங்கரே.
அதுக்கு இப்போ என்னங்கிற?
வாடி வாடி நாட்டுக்கட்ட, வசமா வந்து மாட்டிக்கிட்ட.
கனவுல நீங்க கடிச்சு வச்ச காயம் வலிக்கிறது.
விடிய சொல்லி கூவுன்னு சேவல் குழம்புல கொதிக்கிறதே.
ஏ மாமா, ஏ மாமா, ஏ மூச்சாலே முட்டி தள்ளாதே.
நுனி நாக்கால புட்டு வச்சா நெத்தி தள்ளாதே.
ஏ மாமா, காதோரம் மூச்சுத்தட.
சூடரோ சும்மா கடை. வாடி வாடி நாட்டுக்கட்ட,
வசமா வந்து மாட்டிக்கிட்டேன்.
மூணாஞ்சாமம் வீணா போகும் முழுசா போத்திக்கவா.
ஓலை பாயி கூச்சல் போடும் கதவை சாத்திக்கவா.
அடியாத்தி அடியாத்தி உன் கொலுசு சத்தம் ஊரை கூட்டாதோ.
அடவா கூட்ட பல்ல பார்த்து வச்சு கட்டாதோ.
அடியாத்தி ஆஹல்ல ஆத்தங்கர.
அதுக்கு இப்போ என்னங்கிற?
வாடி வாடி நாட்டுக்கட்ட வசமா வந்து மாட்டிக்கிட்ட.
கன்னி பொண்ணு கம்மந்தட்டு காள வருதே மல்லுக்கட்டு.
ஆளில்லா தங்கர.
அதுக்கு இப்போ என்னங்கிற?
எங்க இந்த மனோகரம் இன்னும் காணோம்? சொன்னா சொன்ன நேரத்துக்கு வரவே மாட்டேங்கிறானே. ச்சே, ஏண்டா மனோ, ஏன் இவ்வளவு லேட்டு? ஆமா, அது என்ன தலையில கட்டு?
அதை ஏன் கேட்கற சந்தானம்? திலகா கிட்ட விளையாடி பார்க்கலான்னு போய் திலகா என்கிட்ட விளையாடிட்டா.
அதுதான் பார்த்தாலே தெரியுதேடா. போயும் போயும் ஒரு பொம்பளை கிட்ட அடி வாங்கிட்டு வந்திருக்கிறியாடா. தேவகிய நான் பழி வாங்கின மாதிரி நீயும் திலகாவுக்கு ஒரு ஆப் அடிப்பேன்னு பார்த்தா காரியமே கெட்டு போச்சேடா. என் சித்தப்பனையும் ஏதாவது பண்ணணும்டா. அவன் வேற கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி எதுலையுமே சிக்க மாட்டேங்கிறான்டா.
எப்படி சிக்குவாங்க சந்தானம்? அவங்க ரெண்டு பேரும் உஷாராயிட்டாங்க. எந்த விதத்திலையும் இனிமே உங்ககிட்ட ஏமாறவே மாட்டாங்க சந்தானம்.
ஏமாத்தணும்டா மனோ, ஏமாத்தணும். இவங்களை ஏமாத்தி அந்த சொத்து பூராவும் எனக்கே வர மாதிரி ஏதாவது பண்ணணும்டா.
அது சரி சந்தானம், நீ கரணம் போட்டாலும் சல்லி காசு கூட நகர்த்த மாட்டேன்னு உன் சித்தப்பன் சொல்லிட்டான். எப்படி நடக்கிறத பேசு சந்தானம்.
ஏன்டா நடக்காது? நம்ம பண்ணுனதெல்லாம் மறந்துட்டியா? தேவகிய பழி வாங்குறதுக்காக வேண்டி சந்துருவை கொன்னோம். ஏன் அவ என் தம்பிய கட்டிக்கிட்டானேன்னு சொல்லி அவளை வாழ விடாம நகைய மாத்தி வச்சமே. இதை எல்லாத்தையும் விட தேவகி தூங்கிட்டு இருக்கும்போது அவ கூட கட்டல்ல படுத்து அவளை தொடாமையே பழி போடல. இதெல்லாம் நடக்கும்போது ஏண்டா ஏன் இதெல்லாம் எப்படி நடக்காம போயிடும்?
சொல்லுடா சொல்லு, இன்னும் ஏதாவது பாக்கி இருந்தா அதையும் சொல்லிடு. கழுத்தறுத்துட்டியாடா பாவி. கூடவே இருந்து இல்லாத பொல்லாதையும் சொல்லி எல்லாரையும் நம்ப வச்சு ரெண்டு குடும்பத்தையும் துண்டு துண்டாக்கிட்டியாடா. உன்னெல்லாம் சும்மா விடக்கூடாதுடா. என்ன?
ஏடா பங்காளி, இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நான் உன்னையெல்லாம் உசுரோட விட்டு வச்சிருப்பேன்னு நினைக்கிறியாடா?
அவனை கொன்னுட்டியேடா. வேண்டாம் சங்கர்,
ஆமாண்டா, அவனோட கூட்டாளி நீயும் தானே, உன்னையும் விடக்கூடாதுடா.
வேண்டாம் சங்கர், வேண்டாம், என்னை விட்டு.
சாவுங்கடா, செத்து தொலைங்கடா நாய்ங்களா. ரெண்டு குடும்பத்தையும் இப்படி நாசமாக்கிட்டீங்களேடா. கேட்பார் பேச்சை கேட்டு நானும் இல்லாத பொல்லாத தப்பெல்லாம் பண்ணிட்டேனே. ஐயோ, படிச்சு படிச்சு சொன்னாங்க, நான் கேட்டேனா? என்னால இப்ப எவ்வளோ ஒரு பேரு பாதிக்கப்படுறாங்க. இப்ப தேவகிக்கு வேற என்னாச்சுன்னு தெரியலையே. ஐயோ தேவகி, தேவகி.
தேவகி, அம்மா தேவகி, அம்மா என்னம்மா பண்ணுது? அம்மா யாரும்மா வாச கதவை வெளியே தாப்பா போட்டது? என்னம்மா பண்ணுது உனக்கு?
அண்ணா அண்ணா, நம்ம மோசம் போயிட்டோண்ணா.
அம்மா என்னம்மா சொல்ற?
அண்ணா, என் புருஷன் என்னையும் என் குழந்தையும் உயிரோடைய கொல்லி வச்சுட்டானா.
அம்மா என்னம்மா சொல்ற? அம்மா என்னம்மா சொல்ற?
அண்ணா, நான் தாரி எரிஞ்சு போட்டதுனால என்ன பழி பழி வாங்க அந்த பையன் மருந்து வாங்கிட்டு வந்தால அவன்கிட்ட விஷ பாட்டில கொடுத்து விட்டுட்டானா.
அம்மா
அதை தான் இப்ப நீ எனக்கு ஊட்டி விட்ட.
அம்மா இந்த கையால இந்த கையாலதான் நான் உனக்கு விஷத்தை கொடுத்துட்டேனம்மா. அம்மா, சின்ன வயசுல இருந்து ஆசை ஆசையா உன்னை தூக்கி வளர்த்த இந்த கையாலேயே உன்னோட சாவுக்கு குழி தோண்ட வச்சுட்டானேம்மா. அம்மா அம்மா, உன்னை சாக விட மாட்டேம்மா, உன்னை சாக விட மாட்டேன். அம்மா, வாமா வாமா, நம்ம டாக்டரை பார்க்க போலாம்.
இல்லடா, நான் சாவறது உறுதியாச்சு.
அம்மா, அப்படி சொல்லாதம்மா.
இனிமே என்னால காப்பாற்ற முடியாதுண்ணா.
அம்மா அம்மா, உன்னை காப்பாத்த முடியாம என் கையை கட்டி போட்டு என்னை விட்டு போறேன்னு சொல்றியம்மா. அம்மா, சொன்னா கேளுமா. வாமா.
ஆனா எதுக்கு நான் அழற?
அம்மா
எனக்கு இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அம்மா
ஏன் தெரியுமா? விஷம் கொடுத்தது என் புருஷனா இருந்தாலும் அதை ஊட்டி விட்டது நீதானண்ணா.
அம்மா தேவியே,
அண்ணா, நீ என்ன கொடுத்தாலும் நான் மறக்காம சாப்பிடுவேண்ணா.
ஐயோ அம்மா
கல்யாணங்கிற பேர்ல எவனையும் ஒருத்தனை கட்டிக்கிட்டு அவன் சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டி அவன் சந்தேகப்பட்டு அடி வாங்கி மிதிப்பட்டு சாவறதை விட
அம்மா
என்னை வளர்த்தி எனக்காக வாழ்ந்துட்டு இருக்கிற உன் கையால சாகுதுன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குண்ணா.
அம்மா
அண்ணா அண்ணா, என்ன உன் மடியில படிக்க வைண்ணா, படிக்க வச்சு தாலாட்ட பாருண்ணா.
அம்மா அம்மா அம்மா, சாவோட விளிம்புல நின்னுட்டு என்ன தாலாட்டு பாட சொல்றிய? எந்த அண்ணனால முடியுமா? எந்த அண்ணனால முடியும்? உன்னை இப்படி பறி கொடுக்கவா பாசம் காட்டி வளர்த்த, உன்னை மண்ணுக்கு கொடுக்கவா கண்ணுக்கு கண்ணா வளர்த்த. எது இருந்தாலும் இல்லைனாலும் நீ இருந்தா சோலைவனமா இருக்கிற நம்ம வீடு, நீ இல்லைனா பாலைவனமா மாறிடுமா. அந்த பாலைவனத்துல இந்த அண்ணன் தனி மரமா அனாதையா நிப்பனேமா. அம்மா, சொன்னா கேளுமா, வாமா டாக்டர் பார்க்க போலாம்.
இல்லைண்ணா
அம்மா
இல்லைண்ணா, இனிமேதான் உன் வாழ்க்கை ஆரம்பம். ஏ என்னாலதான் உனக்கு இவ்வளோ பிரச்சனை, பிரச்சனை மேல பிரச்சனை.
நான் ஒருத்தி போயிட்டா உனக்கு இழந்ததெல்லாம் திரும்ப கிடைச்சிரும். ஏன் அண்ணி கூட உங்கட வந்து சந்தோஷமா வாழ்வாங்க. அண்ணி வயதில நான் திரும்ப உனக்கு ஒரு குழந்தைய பிறக்கிறேன்னா.
அம்மா அம்மா அம்மா, இல்லாத குழந்தைய பத்தி நீ பேசுற. உன் வயசுல கருவா இருக்கிற இந்த குழந்தை கருகி போச்சேன்னு நான் துடிக்கிறேம்மா, நான் துடிக்கிறேன். அம்மா, உனக்கு நல்ல விதமா பிரசவம் ஆகும். நீ உன்ன மாதிரியே அழகா ஒரு குழந்தைய என் கையில கொடுப்ப. அந்த குழந்தைக்கு பேர் வச்சு செல்லம் கொஞ்சி நல்ல நல்லா துணிமணி எல்லாம் எடுத்து போட்டு அழகு பாப்பேன்னு நினைச்சனேம்மா. அம்மா அம்மா தேவகி, உன் குழந்தைய என்னோட மார்ல போட்டு நானு தாலாட்டு பாடுறப்ப அது என் மார்லயே ஒண்ணுக்கு போகுமா. அத பார்த்து நீ கேலி பண்ணுவ அப்படின்னு கனவெல்லாம் கண்டனேமா. என் கனவெல்லாம் காணல் நீரா போச்சு. அம்மா தேவகி, எல்லா பொண்ணுகளுக்கும் பிறந்த வீட்டு சார்பா வளகாப்பு நடத்துவாங்கம்மா. அத கூட இந்த அண்ணனால நடத்த முடியலையேம்மா, நடத்த முடியல. அம்மா
அண்ணா, இதான் உன் ஆசையா?
அம்மா
ஐயோ, அண்ணா, எனக்கு வளர்ப்பு நடத்தி பார்க்கணும்னு தானே உன்னோட ஆசை.
அம்மா
அண்ணையா, இப்போவே இப்போவும் ஆசை நிறைவேற்றி வச்சிருட்டா. போனா போய் மலையில சாயந்தரம் எடுத்துட்டு வா.
அம்மா, எப்படிமா எப்படிமா இந்த நிலைமையில யாருதாம்மா ஒரு பொண்ணுக்கு வளகாப்பு நடத்துவா? அம்மா, சொந்த பந்தமெல்லாம் கூடி இருந்து செய்ய வேண்டியத சாவோட விளிம்புல நின்னுகிட்டு இந்த அண்ணனை செய்ய சொல்றிய, எப்படிமா முடியும் இந்த அண்ணனால? எப்படிமா முடியும்?
இல்லைனா இது வரைக்கும் நீ ஆசைப்பட்டத நான் உனக்கு கஷ்டத்தை தான் கொடுத்துருக்கேன். இப்பயாவது உன் ஆசை நிறைவேற்றி வைக்கிறேன்.
அம்மா
அப்பதான் நான் நிம்மதியா கண்ணை மூடுவேன்.
அம்மா,
அப்பதான் என் ஆத்மா நிம்மதியா சாந்தி அடைஞ்சிரும். ஆனா போனா பேசிட்டு இருக்கப்ப போய் எடுத்துட்டு வா. போனா.
போறம்மா, போறேன், போறம்மா, போறேன்.
அம்மா, நானு உன்னை சின்ன வயசுல இருந்து தூக்கி வளர்த்தி படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி வச்சு அதெல்லாம் சந்தோஷமா இருக்கிறப்ப செஞ்சதுமா. ஆனா இப்ப சாகர தருவாயில்ல என்ன வளகாப்பு பண்ண சொல்றிய, அதையும் செய்யறமா, அண்ணா அதையும் செய்யற. வா வா.
தங்கச்சிக்கு சீமந்தம் தவிக்கிறது ஏன் பந்தம், உள்ளுக்குள்ள ஆனந்தம் உறுத்துது ஆதங்கம், உள்ளுக்குள்ள ஆனந்தம் உறுத்துது ஆதங்கம். அம்மாடி தங்கச்சி அண்ணமனம் புண்ணாச்சி, அம்மாடி தங்கச்சி அண்ணமனம் புண்ணாச்சி. தங்கச்சிக்கு சீமந்தம் தவிக்கிறது ஏன் பந்தம், தங்கச்சிக்கு சீமந்தம் தவிக்கிறது ஏன் பந்தம். பூ போல நினைச்சேன் தாய் போல வளர்த்தேன், மாலைன்னு தொடுத்தேன் வந்து இடம் தொலைச்சேன். பூ போல நினைச்சேன் தாய் போல வளர்த்தேன், மாலைன்னு தொடுத்தேன் வந்து இடம் தொலைச்சேன். உதிர்வத பார்த்தேன் உதிரத்தால் கொதிச்சேன், உதிர்வத பார்த்தேன் உதிரத்தால் கொதிச்சேன். அம்மாடி தங்கச்சி அண்ணமனம் புண்ணாச்சி, அம்மாடி தங்கச்சி அண்ணமனம் புண்ணாச்சி, அண்ணமனம் புண்ணாச்சி, அண்ணமனம் புண்ணாச்சி, தங்கச்சிக்கு சீமந்தம் தவிக்குது ஏன் பந்தம், தங்கச்சிக்கு சீமந்தம் தவிக்குது ஏன் பந்தம், உள்ளுக்குள்ள ஆனந்தம் ஒரு புது ஆதங்கம், உள்ளுக்குள்ள ஆனந்தம் ஒரு புது ஆதங்கம். அம்மாடி தங்காச்சி அண்ணமனம் புண்ணாச்சி, அம்மாடி தங்காச்சி அண்ணமனம் புண்ணாச்சி. ஆ.
அண்ணா, உனக்கு இப்ப சந்தோஷம் தானேண்ணா?
அம்மா
அண்ணா, உன் ஆசையை நான் நிறைவேற்றி வச்சுட்டேண்ணா.
அம்மா
எனக்கு இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா. அண்ணா, எதுக்கு நான் அழற?
அம்மா,
அண்ணா சரிண்ணா, சரிண்ணா.
எப்படிமா எப்படிமா? தேவி தேவி, என்னம்மா பண்ணுது? அம்மா அம்மா அம்மா, தேவகி தேவகி தேவகி, அம்மா, என்னம்மா ஆச்சு உனக்கு? அம்மா, என்னம்மா ஆச்சு? தேவகி தேவகி, அம்மா, தண்ணி தண்ணி, அம்மா தண்ணி, அம்மா அம்மா அம்மா, அம்மா தேவகி, என் தங்கமே, என் தங்கமே, என்னை விட்டு போயிட்டியா? அம்மா தேவகி, என் தங்கமே, தங்கமே, இந்த அண்ணனை தனியா விட்டுட்டு போயிட்டியாம்மா? அம்மா, உறவுங்கிற மரத்துல ரெண்டு பேரு அண்ணன் தங்கச்சின்னு பாச பறவையா சுத்திக்கிட்டு இருந்தவேமா, இப்ப என்ன தனியா விட்டுட்டு போயிட்டா. நான் மட்டும் எப்படிம்மா தனியா பறப்ப? எப்படிம்மா தனியா பறப்ப? அம்மா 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 தேவகி, அம்மா தேவகி.
ஏழு ஜென்மம் இந்த அண்ணன் தங்கை சொந்தம் வேண்டும், என்னாடும் எந்தன் பக்கம் தாயே நீ வேண்டும்.
உன் கண்ணில் கண்ணீர் வந்தால் எந்தன் கண்ணில் ரத்தம் பாயும். உன்னாவி எந்தன் நாவி ரெண்டும் ஒன்றாகும்.
அப்படியே உட்காருமா. ரோகிணி அப்படியே உட்காரு. ரோகிணி அப்படியே உட்காரு. அப்படியே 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 உட்காரு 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 நல்லா உட்காரு. வானம்பாடியாக தெரிந்த இந்த ஒரே கூட்டுக்குள் இருந்த பறவைகள் பாசப்பறவைகளாக ஒன்று ஒன்று அண்ணன் தங்கையாய் வாழ்ந்தார்கள். என்ன பலன்? இந்த சமுதாயத்தாலும் அதன் கபட நாடகங்களினாலும் சொந்தங்களினாலும் அந்த பாச பறவைகள் இப்பொழுது ஒன்றை விட்டு ஒன்று போகாமல் இரண்டும் ஒன்றாக சேர்ந்து விட்டது. இது யார் கொடுத்த தண்டனை? இல்லை, இது மக்கள் கொடுத்த தண்டனையா? இறைவன் கொடுத்த தண்டனையா? இல்லவே இல்லை. இந்த சமுதாயம் கொடுத்த தண்டனை. ஆம், சமுதாயத்தில் யாராக இருந்தாலும் பாசத்துக்கு கட்டுப்பட்டு அந்த பாசத்தினால் உருவான இது போன்ற பாசப்பறவைகளுக்கு சுதந்திரமாக வாழ, சந்தோஷமாக வாழ அனுமதிக்க வேண்டும். இல்லை என்றால் இது போலத்தான் எல்லோருக்கும் நிகழும். ஆம், பாசப்பறவைகளாக இருந்த அந்த பறவைகள் இப்பொழுது இந்த பூ உலகை விட்டு விண்ணுலகை நோக்கி பறந்து போய்விட்டன. ஆமாம், இந்த பாசப்பறவைகள் விண்ணுலகை விட்டு விண்ணுலகை நோக்கி பறந்து போய்விட்டது.